கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார், நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பாய் என்று மோசே இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரையும் பார்த்து சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். நம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே நாம் சுதந்திரிக்க வேண்டிய அநேக நன்மைகள், சுதந்திரங்கள், வாக்குத்தத்தங்கள் உண்டு. ஆனால் நாம் சுதந்திரிக்க முடியாதபடி இருக்கிற தடைகளை தேவன் இந்த நாளிலே தகர்ப்பதற்காகவே நமக்கு முன்பாக அவர் கடந்து போகிறவராகவே இருக்கிறார். தேவன் நம்மை உருவாக்கும் பொழுதே சகலவற்றையும் ஆண்டு கொள்வதற்கும் சகலவற்றையும் நாம் சுதந்தரிப்பதற்குமே நம்மை தேவன் உருவாக்கினார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் நமக்குள்ளே வைத்து வைத்திருக்கிறார். ஆகவே மரணத்தையும் ஜெய பாதாளத்தையும் ஜெயித்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஜெயிப்பதற்கு மரணம் ஒரு தடையாக இருக்கவில்லை. ஆகவே அப்படிப்பட்ட தடைகளை தகர்த்த தேவன் இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவருடைய நன்மைகளுக்கு முன்பாக அவர் கடந்து செல்லுகிறவராகவே இருக்கிறார். தேவன் தந்த வாக்குத்தத்தங்கள் உண்டு. அவைகள் கால தாமதமானாலும் நிறைவேறியே தீரும். ஆனால் தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்களுக்கும் நன்மைகளுக்கும் நாம் சுதந்திரிப்பதற்கும் இடையே உள்ள தடைகளை நாம் ஜெயித்தே ஆக வேண்டும். அதற்கு சங்கீதம் முப்பத்தேழு முப்பத்தி நாலின் படி, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்து கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் என்று வாசிக்கிறோம். நாம் நம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள வேண்டுமென்றால் நமக்கு முன்பாக போகிற கர்த்தருடைய வழிகளை நாம் பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே சோர்வுகள் இருக்குமானால், பலவீனங்கள் இருக்குமானால், இப்படிப்பட்ட நன்மைகளை அது சுதந்திரிக்க விட விடாதபடிக்கு தடையாகவே காணப்படுகிறது. எலியா சூறை செடி கீழே சோர்ந்து போய் படுத்து கிடந்தான். தேவன் அவனை தட்டி எழுப்பி, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலே சோர்ந்து போயிருக்கிற உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் அநேகம் இருக்கிறது, ஆகவே திடன் கொள் என்று சொல்லுகிறார். தாவீதுடைய வாழ்க்கையிலே சுதந்திரிப்பதற்காக சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் கோலியாத்தை ஜெயிக்க வேண்டியிருந்தது. உலக ஆசீர்வாதத்திற்காக சாத்தான் ஒருபோதும் நமக்கு தடையாய் இருக்க மாட்டான். ஆனால் தேவ ஆசீர்வாதங்களை, உன்னதத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அவன் தடையாகத்தான் இருப்பான். ஆனால் இப்படிப்பட்ட தடைகளின் மத்தியிலே நாம் அறிக்கையிட வேண்டியது, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்ல வேண்டும். எண்ணாகமம் பதிமூணு முப்பதிலே காலேப் சொல்லும் பொழுது, நாம் உடனே போய் எளிதாய் அதை சுதந்தரித்து கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். ஆனால் செங்கடல் போன்ற அனுபவங்கள், யோர்தான் போன்ற பிரவாகித்து வருகிற சோதனைகள், மாறா போன்ற கசப்பான வாழ்க்கைகள், எரிகோ, ஆனால் இப்படிப்பட்டவைகளை எல்லாம் தாண்டி, இந்த தடைகளை எல்லாம் அவர்கள் தாண்டினதினாலே அவர்கள் கானானை சுதந்தரித்தார்கள். கானானுக்கு போக நினைத்தவர்கள் மாத்திரம்தான் அங்கு சுதந்தரித்து கொண்டார்கள். மற்றவர்களெல்லாம் எகிப்துக்கு நேராக தன்னுடைய இருதயத்தை திருப்பினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய நுகத்தடிகளை முறித்து நாம் சுதந்தரிக்க வேண்டுமென்றால் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்து கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து என்று வாசிக்கிறோம். நமக்கு முன்பாக சுதந்திரித்து கொண்ட அநேக நபர்களை தேவன் நமக்கு திருஷ்டாந்தமாக வைத்திருக்கிறார். அவர்களை நாம் பார்த்து தேவனுடைய வழியை நாம் கை கொண்டு நடக்கும் பொழுது நமக்கென்று தேவன் வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் அவர் சுதந்திரிக்க உதவி செய்வார். போராட்டங்கள், பலவீனங்கள் போன்ற எல்லா தடைகளையும் தேவன் நீக்கி போடுவார். ஆகவே தைரியமாய் முன்கடந்து செல்லுங்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் காத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் சுதந்திரங்களையும் வாக்குத்தத்தங்களையும் கர்த்தர் நீர் நிறைவேற்றி பிள்ளைகள் சுதந்திரிப்பதற்கான கிருபைகளை கர்த்தர் கொடுத்து நடத்துங்க. உடைய பிள்ளைகள் மேலே உம்முடைய பிரியம் உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.